ஆன்மீக குருவிடம் அருள் பெற்ற சிஷ்யர், பன்முக திறமையாளர், யாம் பெற்ற இன்பம் இப் வையகம் பெறுக என்று எண்ணி தன்னுடைய உரையை மெய்ஞான குருவாக நின்று அவரது உபதேசங்களை கேட்டுக்கொண்ட முறையில் இன்று அவர்கள் சிறப்புரையாற்றி நூல் ஆசிரியராக அறிமுக உரையை ஆற்ற இருக்கிறார்கள். ஐயா அவர்கள் பலவித தலைப்புகள்லையும் அடிக்கடி பேசியிருக்காங்க. இந்த தலைப்புகள்லாம் சொல்ல போனால் இன்னும் நேரம் பத்தாது, அந்த அளவுக்கு எழுதி வச்சிருக்கிறோம். இன்னும் பல சொற்பொழிவுகள் நடத்தி ஐயா அவர்கள் பயிற்சி பெற்றுள்ள பலர் இங்கு வந்துள்ளார்கள். பெண்மையை எப்படி போற்றுகிறார் என்பதற்கு ஒரு உதாரணம்தான் தன் துணைவியை முதலாளி அம்மா என்று அழைப்பார். வீட்டில் அவர்கள் முதலாளி அம்மா என்று சொல்லக்கூடிய அவருடைய துணைவியாரும் இங்கு வந்துள்ளார்கள். அம்மாவும் வருகின்ற அத்தனை பேரையும் அன்போடு அமுதி அமுதிட்டு மகிழ்வார். அதுபோல இன்று அவர்களுடைய இருவரின் ஒரு உழைப்பினால் இந்த நூல் நமக்கு நம் கையில் வந்து நிறைந்துள்ளது. பெண்மை மனிதத்தின் முழுமை என பல சான்றோர்கள் ஆன்றோர்கள் குருவின் துணையுடன் மிக மிக அருமையாக விளக்கியுள்ளார்கள். நூல் அறிமுக உரையை உங்களைப் போல நானும் கேட்க ஆவலாக உள்ளேன். வாருங்கள் ஐயா, வரவேற்கிறோம், வாழ்த்துக்கள் வழங்குகிறோம்.
அறிவேதான் தெய்வம் என்றார் தாயுமானார். அறிவேதான் தெய்வம் என்றார் தாயுமானார். அகத்ததுதான் மெய்ப்பொருள் என்று எடுத்துக்காட்டி அறிவதனை அறிவித்தார் திருவள்ளுவர். அவ்வறிவதனை அறிவதற்கு வழிமுறைகள் சொன்னார் அறிஞர் திருமூலர். அறிவில் ஆழ்ந்த ஆனந்த கவியாத்தார் ராமலிங்கர். அறிவில் அறிவாய் நிலைத்தோர், அறம் வகுத்தோர், அதை வாழ்ந்து காட்டினோர் நினைவு கூறுவோம். என்னுடைய குருமார்கள், என்னுடைய முதல் குருவாக அருள்நிதி என்னுடைய பாட்டியார் சிவச்சந்திரன் அவர்கள், இரண்டாவது அணுக்க குருநாதராக அருள்நிதி சிவலிங்கம் ஐயா அவர்கள், மூன்றாவதாக மகரிஷி அவர்கள், வேதாதிரி மகரிஷி அவர்கள். இந்த மூவருடைய வழியாக நான் பெற்ற சொத்து. இந்த எழுபத்தி மூணு வயசுல நீ என்னத்தப்பா கண்ட அப்படின்னு கேட்டால், ஏதாவது என்ன கண்டேன்னு சொல்றதுக்கு ஒரு விஷயம் வேணுமில்ல, அதுக்காக தான் இந்த புத்தகத்தை கொடுத்தேன், அவ்வளோதான். நான் இன்னும் கலெக்டிவ் நாலேஜ் கொடுத்துருக்கேன். மற்றபடி எனக்கு ஒன்றும் நான் பெருசாக செஞ்ச மாதிரி தெரியல. இந்த நூலுக்கு பேர் வைக்கிறதுக்கு என்ன ஐடியான்னு இந்த நூலுக்கு வாழ்த்துறை வழங்கிய, அணிந்துரை வழங்கிய ரேவதி அம்மா, அவங்க திண்டுக்கல் ஒரு டி டீன் ராஜகுமாரி அவங்க எல்லார்கிட்டையும் கேட்டிருந்தேன். ஆனால் வாழ்த்துறை வழங்கிய காந்திகிராம் யூனிவர்சிட்டி வைஸ் சான்சலர் அந்த அம்மா இந்த புத்தகத்துக்கு பேர் வச்சாங்கன்ற உண்மையை சொல்கிறேன். இந்த குழந்தைக்கு பேர் வச்சது நான் இல்லை, ஒரு சிறப்பான பேர்னு யாராவது பாராட்டியிருந்தால் அந்த புகழ் அவங்களுக்கு தான் சேரும். ஏன்னா அதை நான் வாங்கிட்டு வச்சுக்கிட்டு அது நல்லா இல்லை. அடுத்து மோகனம்.
இப்படி பேசுவாங்கன்னு நான் நினைக்கவே இல்லை. ரொம்ப நேர்பட பேசுன்னு பேசிட்டாங்கன்னு வச்சு வச்சுக்கோங்களேன். அவங்க மூலமாக எனக்கு ஒரு வாழ்த்துறை கிடச்சிது, அதுக்காக நான் நன்றி கடன் பட்டிருக்கிறேன். அதே போல் நான் சொன்னது போல் சில கால பல ஆண்டுகளாக அல்ல, என்னுடைய இளமை காலத்திலிருந்து நான் தேடிய விஷயங்களை எல்லாம் தான். இப்போ எப்படி டிஎன்ஏ ஆர்என்ஏ பேசுனீங்கன்னா எங்கேயோ நான் பிடிச்சி போட்டது தான், படிக்கும்போது பிடிச்சி குறிச்சிக்குவேன். அந்த பொறுக்கிறது தான். அந்த மாதிரி பொறுக்கின விஷயங்கள்லாம் என்கிட்ட ஒரு பத்து டைரியில் இருக்குது. முக்கியமாக இந்த நூலுடைய பேஸு சொல்கிறதுக்கு நான் கடமைப்பட்டிருக்கேம்மா. வேதாத்ரி மகரிஷி மகளிர் நல மேம்பாட்டு பயிற்சின்னு ஒரு சிலபஸ் கொடுத்துருந்தாங்க, கொடுத்துருக்காங்க. அதில் இருபது தலைப்புகள் உண்டு. அந்த தலைப்புகளை நான் பாடமாக நடத்த முடியவில்லை. ஏன்னா பெண்களுக்கு பெண்களே நடத்தணுன்ற கண்டிஷன் இருந்ததுனால. அப்போ அதை ஏதாவது டெலிவரி பண்ணுமே, எங்கே போய் டெலிவரி பண்ணுறதுன்னு பார்த்தேன். அப்போ எனக்கு தோணுச்சு உட்காந்து எழுதுவோம்னு. என்னால் சாப்பிட்டு சாப்பிட்டு உட்காந்துருக்க முடியல. பாவம் அந்த அம்மா சமைச்சு போடுறாங்க, அது சாப்பிட்டுட்டு உட்காந்துருந்தா ஒரு மனுஷன் திருண்டு திருண்டு உட்காந்துருக்கு, என்னத்த அசிங்கமாக இருக்குது, கேவலமாக இருக்குது எனக்கு. அதனால தான் எழுத ஆரம்பித்தேன். அப்புறம் அது இன்னும் கொஞ்சம் வடிவம் பெற்று எனக்கு தெரிஞ்ச சொந்த கதையெல்லாம் சேர்த்து அழகாக முப்பது அத்தியாயங்களாக மலர்ந்தது. இதில் நான் சொல்லியிருக்கிற நாம் விரும்பினால் ஒரு மாமனிதனை உருவாக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அதுதான் இந்த நூலினுடைய பேஸ் என்று சொன்னால் மிகையாகாது. அந்த குழந்தை பெற்றுக்கிறதுக்கு முன்னாலேயே கருமையை தூய்மை பண்ணிக்கணும். கருமையை தூய்மைக்கு தியானம் உதவுகிறது என்பது விஞ்ஞானபூர்வமான உண்மை. அது பண்ணி பார்த்தவங்களுக்கு தான் தெரியும், வாயில தியானம் சொல்கிறவங்களுக்கு தெரியாது. ஒன்று. ரெண்டாவது, கருமையை தூய்மை பண்ணிக்காம கல்யாணம் பண்ணிக்கிட்டு குழந்தை குட்டி பெற்றுக்கிறதே பெரிய, என்னை பொறுத்தவரையில் ஒரு தண்டனைக்குரிய குற்றம். ஏன்னா அப்போ தான் நீங்கள் என்ன சொல்ல மாட்டீங்க, இந்த சனி எங்கேருந்து தான் வந்ததோன்னு சொல்ல மாட்டீங்க. இந்த சனி எங்கேருந்து தான் வந்ததுன்னு கேட்டால், இது சின்ன சனியை, இது இது பெரிய சனியை, இது சின்ன சனி, அவரோர் கார்பன் பிரிண்ட் தான் இது. ஏங்கம்மா? அதனால் அந்த வகையில் அடுத்தது அந்த குழந்தைய சுமக்கிற போது தாய் வந்து எவ்வளவு உன்னதமான மனநிலையில் இருக்கணும். அனுராதா ஸ்ரீராம் கூட சொல்லியிருந்தாங்கன்னு நினைக்கிறேன், வயிற்றுல குழந்தைய வச்சுக்கிட்டு நான் நான் பெல்ட் போட்டுட்ருக்கேன், அதனால் என் வயிறு பெருசாக இருக்குது, ஒன்றும் தப்பாக நினச்சிக்காதீங்க.
கூட சொல்லியிருக்காங்க, வயிற்றுல குழந்தை இருக்கும்போது இசை ஞானத்தை அவர்கள் வகுத்தார்கள் என்று. அப்படி அது வந்து அடுத்த ஜெனரேஷனுக்கு போகிறதுக்குரிய சோர்ஸை திங்க் பண்ணாமலே பிள்ளைங்குட்டி பெற்றுக்கிட்டா என்ன அர்த்தம்? அப்புறம் குழந்தை தரிக்கிறதுக்கு ஒரு சின்ன கருத்து சொல்லியிருக்கேன். அதெல்லாம் நீங்கள் படிக்க போகிறீங்க, இப்போ சொன்னால் அதிகமாக ரொம்ப எலாபரேட் ஆகிடும், சாரி, அதை மட்டும் சொல்லிக்கிறேன். பங்குனி உத்தரத்தில் குழந்தை பிறந்தால் சிறப்பாக இருக்கும்னு சொன்னாங்க. ஏன்னா அர்ஜுனன் பிறந்தது அந்த நாள் நட்சத்திரம், அந்த அந்த பண்பில் குழந்தை பிறக்கணும்னா அதுக்கேற்றவாறு அதை எந்த நாளில் கருத்தரித்தல் விஞ்ஞானம்ன்றதும் பேசியிருக்கேன் இந்த புத்தகத்தில். அதை தாண்டி குழந்தைய வயிற்றுல சுமக்கிற போது தாய் எப்படி இருக்கணுன்றதும் பேசிட்டேன். அப்புறம் குழந்தைய வளர்க்கிற போது இந்த ரெண்டு பேரும் டியூட்டிக்கு போயிட்டு பிள்ளை பாவம் தனியாக வீட்டில் ஒத்தையில், அதுலேயும் ரெண்டாக கூட பெற்று போடாமல் ஒன்றா பெற்று போட்டு அது முட்டை முட்டை நாய்க்குட்டியும் பூனைக்குட்டியும் பார்த்துக்கிட்டு இருக்கிறதெல்லாம் நம்ம பார்க்குறோம். அதனால் இந்த மக்கள் பேர் சிறப்பு, அது அது பற்றி பேசியிருக்கேன். அதெல்லாம் அவங்களே முதல்ல சொல்லிட்டாங்க. இந்த புத்தகத்தை திருமண பரிசாக பயன்படுத்துறதுக்கு நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். அதை உங்கள்கிட்ட நான் ரெக்கமெண்ட் பண்ணுறேன். அப்புறம் யாருமே தொடாத ஒரு சப்ஜெக்ட்னு சொன்னால், இந்த சில சிக்கலான கேள்விகளுக்கு பதில் எங்கே இருக்குன்னா முக்கோண விதின்னு ஒன்று இருக்குது, அதை பற்றி பேசியிருக்கேன். முக்கோண விதின்னு ஒன்று இருக்குது, அதை பற்றி பேசியிருக்கேன். அது கொஞ்சம் ஆழமாக படித்து பாருங்கள். புரியலன்னா என்னை கூப்பிட்டு என்னப்பான்னு கேளுங்க, நான் பதில் சொல்கிறேன். புரியுதுங்களா? அதனால் அதில் இயற்கையையும் சமுதாயத்தையும் வெல்ல முடியும் என்று பேசியிருக்கிறேன். இயற்கையையும், இயற்கை விதி, லா ஆஃப் நேச்சர், அப்புறம் சமுதாய விதி வினை, இந்த ரெண்டையும் நாம் வெல்ல முடியும் அப்படின்னு நான் பேசியிருக்கிறேன். அதுதான் அந்த முக்கோண விதிங்கிற தலைப்பு. அதனால் இந்த நூலில் இன்னொரு சிறப்பு என்னென்னா, நான் இந்த பாடங்கள்லாம் நினச்சப்பெல்லாம் யார் கிடைச்சாலும் தேவைப்படுற போது யாருக்கு தேவைப்படுதோ அந்த மாதிரி கொடுப்பேன். அந்த மாதிரி என்கிட்ட வாங்கிட்டவங்க தான் முப்பது வருஷத்துக்கு முன்னால் ஒரு மா ஒரு பெண், அவங்க படிக்கிற காலத்தில். அப்புறம் இன்னொரு தம்பி என்னை தேடி வந்து பாடம் கேட்க ஆரம்பித்து கல்யாணம் பண்ணிக்க போகிறேன்னாரு, கூப்பிட்டு உட்கார வச்சு பாடம் நடத்துகிறேன். அவர் இதில் அனுபவ உரை கொடுத்துருக்கார், நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த புக்கில் அவரே சாட்சி பேசியிருக்கார். முப்பது வருஷத்துக்கு முன்னால் சார் இதெல்லாம் பேசியிருக்காரு, எனக்கு சொல்லி கொடுத்தாரு அப்படின்னு. ஆகையினால மற்றும் நிறைய தலைப்புகளில் சார் பேசிகிட்டு இருக்காருன்னு சொல்கிறாங்க. என்னுடைய எல்லா தலைப்புகளையும் பேசுகின்ற இடமாக வாழ்வியல் வசந்த யோகா என்ற ஒரு அமைப்பு, ஒரு பேர் இருக்கணும்னு வச்சுருக்கேன், அவ்வளோதான். அது தலைவரோ பெரிய அதுக்கு இதோ கிடையாது. ஒரு இப்போ தான் எம்பளம் போட்டிருக்கேன். இந்த பத்திரிகையில் தான் எம்பளம் முத முதலாக போட்டிருக்கேன். அதில் புதன்கிழமை தோறும் ஆன்லைன்லேயும் சரி, எங்கள் வீட்டில் நேர்லேயும் சரி வகுப்பு நடக்குது. எல்லாரும் வாங்க.
எல்லாரும் ஆன்லைன்லேயும் கலந்துக்கோங்க. அதே போல் பேசுகின்ற விஷயங்களை எல்லாம் நான் வந்து ஆன்மீக அறிவியல்னு என்னுடைய யூடியூப் பேஜில் ஏற்றிடுறேன். அப்போ அதுலேயும் நீங்கள் எப்போ வேணாலும், நான் பேசுகிறப்ப தான் கேட்கணும்னு அவசியம் இல்லை, நீங்கள் எப்போ வேணுமோ யூடியூப் பேஜில் ஆன்மீக அறிவியல்னு போட்டு லிங்க் தரேன், கேளுங்க, சந்திங்க, சிந்திக்கலாம். அடுத்து எனது நூல்களை வெளியிடுவதற்கு, இந்த இந்த நூல் கூட வெளியிடுவதற்கு மணிமேகலை பிரசுரத்திலிருந்து ஒரு நம்முடைய பங்களிப்பு கேட்டாங்க. அதுக்கு நிறைய உள்ளங்கள் எனக்காக உதவி செய்தார்கள். நான் வேண்டுகோள் வச்சேன். இப்போ இந்த விழா வரையில் வெற்றி பெற்று வந்திருக்கிறது என்று சொன்னாலும் கூட இன்னொரு மகிழ்ச்சியான செய்தியை பகிர்ந்து கொள்கிறேன். அந்த மணிமேகலை பிரசுரத்துக்காரர் ரவி தமிழ்வாணன் வந்திருந்தார் வீட்டுக்கு. அவர் சொன்னார், எப்படி தொடர்ந்து எழுதுங்க அப்படின்னாரு. அவர் கொடுத்த தைரியத்தில் அடுத்த தலைப்பு முடிவு பண்ணி நான் இந்த புக்கிலே போட்டிருக்கேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஒரு கிரிட்டிக்கலான subject, life after death before birth, பிறப்புக்கு முன்னும் இறப்புக்கு பின்னும் உயிரின் நிலை. ஏன்னா மறுபிறவி உண்டென்று பல நூல்கள் சொல்லுகிறது, மறுபிறவி இல்லைன்னு நான் சொல்லியிருக்கேன். அதனால் ஒரு வித்தியாசமான கருத்தாக தான் இருக்கும். அது புத்தகமாக வரப்போகுது. நீங்கள் தான் உதவ போகிறீங்க, நான் உங்களை நம்பி தான் புத்தகம் எழுத போகிறேன். அதே போல் வானியலும் ஜோதிடமும்னு ஒரு தலைப்பு எடுத்திருக்கேன். அந்த வானியலும் ஜோதிடமும்ல ரொம்ப பேர் பூனை குறுக்க போனாலே அவன் போகிற விஷயத்தை செய்ய மாட்டான். ஏன் பூனை குறுக்க போயிடுச்சுங்க, ராவு காலமுங்க, அது என்ன இந்த நம்ம இந்த நட்சத்திரம் சொல்லுவீங்களே, ஒன்று போகக்கூடாது போகக்கூடாது, என்னது அது?
அஷ்டமி
ஆ, அஷ்டமி நவமியா. இந்த ஒன்றுத்தையும் நான் திரும்பி பார்க்கறது இல்லைம்மா. இந்த ஒன்றுத்தையும் நேரம் காலம் நாள் நட்சத்திரம் ஒன்றையும் நான் திரும்பி பார்க்கறது இல்லை. நான் பாட்டுக்கு பேராற்றலை நம்பி போயிட்டே இருக்கேன். அங்கே என்ன ரிசல்ட் வருதோ நான் வாங்கிக்கிறேன். ஏப்போ உங்ககிட்ட வந்து நியாயம் கேட்டால் தானே, உங்ககிட்ட வந்து ஏப்பா இப்படி பண்ணேன்னு உங்ககிட்ட வந்து வம்பு பண்ணாதானே. நான் உங்ககிட்ட வம்புக்கே வரல, என்னுடைய ஆற்றலுக்கு என்ன செய்யணும் செஞ்சுட்டு போயிட்டே இருக்கேன். அந்த இடத்துல எங்கே ஒப்படைக்கணுமோ அங்கே ஒப்படைச்சிட்டு நம்ம செய்ய வேண்டியது செஞ்சுக்கிட்டு இருந்தோம்னு சொன்னால் நடக்கிறதெல்லாம் நல்லா. இந்த புஸ்தகம் எழுதின மிராக்கிள் கூட அதுதான். இந்த புஸ்தகம் எழுதின மிராக்கிள் கூட அப்படி தான் நடந்தது. நான் எனக்கு ஒன்றும் எல்லாரும் போற்றியது போல் நான் ஒன்றும் பெருசாக பண்ணிட்டு தான் எனக்கு தெரியல. எனக்கு இந்த கருத்துக்களை சொசைட்டி கொடுத்துடணும். எனக்கு ஒரு எழுபத்தி மூணு வயசு ஆகுது. அதனால் ஏதாவது அது கூட பேராசிரியர் தொழிலில் ஜாபில் இருக்கிறவங்களுக்கு மேலை நாடுகளில் ஓய்வு கிடையாதுன்னு படிச்சிருக்கேன். அப்படி தானே? ஆ, ஆமாம். ஆ, எனக்கு சரியாக தெரியாமல் நான் மேடையில் ஒன்று சொல்லிடக்கூடாது, அதான் கேட்டுக்கிட்டேன்.
எக்ஸ்டென்ஷன் எக்ஸ் எக்ஸ்டென்ஷன் கொடுப்பாங்க.
ஆ,
நல்லா எஃபிஷியன்ட் எக்ஸ்டென்ஷன் கொடுப்பாங்க.
எக்ஸ்டென்ஷன் கூட அது மாதிரி இப்போ இந்த அறிவை கொடுப்பதற்கு உரிய அதுதான் அறுபது வயசுக்கு மேலே ஒவ்வொருத்தரும் தன்னுடைய வாழ்க்கை அனுபவங்களை பாடமாக்கி சொசைட்டிக்கு சேவை செய்யணுங்கிறது தான் என்னுடைய விருப்பம். ஏதோ சாப்பிட்டு சாப்பிட்டு வீட்டில் தூங்கிட்டு இருந்தால் பயன் இல்லை. அதனால் ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் பேராற்றல் இருக்குது. அதனால் எல்லாருமே இது போல் வெளியே வர முடியுன்றதை அறுபது வயசுக்கு மேற்பட்ட அத்தனை பேருக்கு நான் அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். You are not ஒரு ஒரு சாதாரண லேமேன் கிடையாது. உங்கள் ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் பெரிய ஆற்றல் புதைந்திருக்கிறது. அதை புரிஞ்சுக்கிட்டு வெளியே கொண்டு வரணும். அதனால் நம்முடைய உங்களுடைய கொடை உள்ளம் தொடரட்டும், என்னுடைய இன்னும் இரண்டு நூல்களும் தொடரட்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அடுத்து வாஷிங்டன் உலக தமிழ் பல்கலையில் இந்த புத்தகத்துக்காக பரிசளிக்க போகிறதாக, சான்றிதழும் மெடலும் கொடுக்க போகிறதாக மணிமேகலை முரசு கடிதம் வந்திருக்கிறது என்பதை மகிழ்ச்சியோடு உங்களிடத்தில் பகிர்ந்து கொள்கிறேன். பேசி முடிச்சிட்டேன். இதுக்கு மேலே ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. நான் சொல்லணும்னு நினச்சதெல்லாம் புத்தகத்தில் சொல்லிட்டேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். இந்த மகிழ்ச்சி நமக்குள் எப்பொழுதும் தொடரட்டும், இந்த உறவு உறவுகள் தொடரட்டும், இந்த இது போன்ற நல்ல விஷயங்கள் தொடரட்டும். ஏதேனும் ஒரு வகையில் பயன்படுவது மட்டுமே. தான் பண்படுதல் தனக்கும் பிறருக்கும் பயன்படுதல், தான் பண்படுதல் தனக்கும் பிறருக்கும் பயன்படுதல். அந்த ரெண்டாவது கேட்டகரியில் தான் இதெல்லாம் இந்த வேலையெல்லாம் அதிக பிரசங்கித்தனமான வேலையெல்லாம் பண்ணியிருக்கேன். இருந்தாலும் நீங்கள் பாராட்டினதுனால தெம்பா செய்தேன். நன்றி, மகிழ்ச்சி, வாழ்க வளமுடன். இப்போ நன்றி கூறுதல், அது அம்மா அவங்க அட்வொகேட், அவங்க உங்கள் மாமியாருக்கு உடம்பு சரியில்லை, ஊருக்கு போயிட்டாங்க சென்னைக்கு, அதனால் இயலவில்லை. இந்த நூலினை எழுத்து பணியிலே உதவி செய்தவர்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் பார்வதி அம்மா, காளிமுத்து சாரு, கோபாலகிருஷ்ணன். நீங்கள் சொல்லுங்க, நான் கோவையிலேருந்து எழுதி தரேன்னு தீபா தனபால் அவங்க வருவாங்கன்னு பார்த்தேன், வரல. அவங்க நான் இங்கே உட்காந்து பழனியிலேருந்து எனக்கு தோணுதெல்லாம் கற்றுவேன், அப்படியே எழுத்து வடிவில் பண்ணி கொடுத்தாங்க. அந்த வகையில் உதவி செய்தவங்க அவங்களுக்கெல்லாம் நான் நன்றி தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறேன். அடுத்து பொருளாதாரம். இந்த தேவஸ்தானத்தில் மட்டும் கவர்மெண்ட் மாதிரியே எஸ்ஆர் பிஆர் எல்லாம் உண்டு. ஆனால் சேலரி மட்டும், இந்த பென்ஷன் மட்டும் வெறும் நாலாயிரம் ரூபாய். அது ரொம்ப ஷேமான ஒரு விஷயம். அதனால் எனக்கு பொருளாதாரத்தில் நூல் வெளியீட்டுக்கெல்லாம் கொஞ்சம் எங்கள் வீட்டுக்காரமாக என்னை பின்னாடி இருந்து இடிக்காமல் இருக்கணும்னா இந்த கொடையாளர்கள் திரு லோகநாதன் அவர்கள், திரு சின்னதுரை அவர்கள் தாராபுரம், திருமதி சவுந்தரம் ராஜகோபால் அவர்கள், காளீஸ்வரி அவர்கள், சங்கீதா அவர்கள், இன்னாசி அவர்கள், அனிதா அவர்கள் மற்றும் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்ச்சியில் மேடையில் வந்து பங்கேற்று சிறப்பித்தவர்கள் அந்த குழந்தை ஜனனி நல்ல பாட்டு, இன்ப ஊற்றாய் நிறைந்த இறைவா பாடுங்கன்னு மெட்டையும் அதையும் அனுப்பிச்சேன். அழகாக வந்து ப்ரெசென்ட் பண்ணிட்டாங்க. எவ்வளோ அழகான பாட்டு பாருங்கள், மகிழ்ச்சியுடைய பாடல். அவங்களுக்கு நன்றி. அவங்க பார்வதி மீனாட்சி சுந்தரத்தை பற்றி நான் ஒன்றும் பாராட்டவும் மாட்டேன், நன்றி சொல்லவும் மாட்டேன். அவங்க என்னுடைய அங்கம் அவங்க. அதனால் இருந்தாலும் ஒரு ஃபார்மாலிட்டிக்கு அவங்களுக்கு ஒரு நன்றி, மகிழ்ச்சி, வாழ்த்து.